பிறக்கும்போது எந்த குழந்தைக்கும் தெரிவதில்லை நம் தாய்மடியில்தான் இருப்போமா அல்லது அனாதை இல்லத்தில் இருப்போமா என்று. அதுபோல்தான் கடைசி காலத்தில் நாம் வாழ்ந்த வீட்டில் வாழ்வோமா இல்லை முதியோர் இல்லத்தில் இருப்போமா என்று. இன்று நான் சொல்லப்போகும் கதையும் அதை பற்றிதான். பார்வதி 70 வயதை கடந்து நல்ல உடல் நலத்துடன் வாழ்ந்து வந்தாள். அவளுடைய மகன் கணேசன் ஒரு தனியார் கம்பெனியில் வேலை செய்து வந்தான். குடும்ப செலவுகளை சமாளிப்பதற்காக அவனுடைய மனைவியும் வேலைக்கு செல்வதால் வீட்டில் பார்வதி மட்டும் தனியாக இருந்தாள். கணேசனும் அவனுடைய மனைவியும் மாலை 6 மணிக்குத்தான் வேலை முடிந்து வீட்டிற்கு வருவதால் அவன் அம்மா பார்வதியை கவனித்துக் கொள்ள ஆள் இல்லை என்று யோசித்த கணேசன் அவனுடைய மனைவியின் யோசனையின்படி முதியோர் இல்லத்தில் சேர்த்துவிட முடிவு செய்தான். யாராவது ஒருவர் வீட்டில் இருந்தாலும் பார்வதியை பார்த்து கொள்ளலாம் என நினைத்தாலும் வாங்கிய கடனை கட்டியாக வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதால் வேறு வழியில்லை என்று பார்வதியை முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டான். அங்கு தன் தாய் பார்வதி நிம்மதியாக இருப்பாள் என்று கணேசன் சந்தோஷப்பட்டான். வாரம் ஒருமுறை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தன் அம்மாவிற்கு பிடித்த சாப்பாட்டை சமைத்து எடுத்துக்கொண்டு முதியோர் இல்லத்திற்கு செல்வான் மனைவியுடன். தன் மகனையும் மருமகளையும் பார்த்த சந்தோஷத்தில் சிரித்த முகத்துடன் இருப்பாள் பார்வதி. பார்வதி தன் மருமகளிடம், வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருக்காதம்மா, கொஞ்சம் உடம்பையும் பார்த்துக்க, நீ நல்லா இருந்தா தான் என் மகனையும் நல்லா பார்த்துக்குவ, கடன் அதிகமாக வாங்காதம்மா என்று அழுதபடியே சொன்னாள். மாமியார் தன் மீது இவ்வளவு பாசமாக இருந்தும் அவளை கடைசி காலத்தில் நல்லபடியாக பார்த்து கொள்ள முடியவில்லையே, கடன் வாங்கி வீட்டை கட்டிவிட்டு அதில் நிம்மதியாக வாழக்கூட முடியாமல் ஆளுக்கு ஒரு பக்கமாக கடனை அடைக்க ஓடிக்கொண்டிருக்கிறோமே என்று வருத்தப்பட்டாள் கணேசனின் மனைவி. ஒரு நாள் கணேசனுக்கு ஒரு ஃபோன் வந்தது. உங்கள் அம்மா பார்வதி சீரியஸாக இருப்பதாக. அந்த செய்தியை கேட்டு பதறி அடித்து ஓடினார்கள் கணேசனும் அவனுடைய மனைவியும். அங்கு சென்று பார்த்தபோது பார்வதி தன் கடைசி நிமிடங்களை எண்ணிக்கொண்டிருந்தாள். தன் அம்மாவை இப்படி பார்த்ததும் கணேசனும் அவன் மனைவியும் அழுது கொண்டிருந்தனர். தன் மகனையும் மருமகளையும் அருகில் அழைத்த பார்வதி, இங்கே அதிகமாக கொசு கடிக்குதுப்பா, தூங்கவே முடியலை, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எனக்கு இங்கே வந்ததும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு, அப்புறம் போக போக பழகிருச்சு. என்னோட ஞாபகார்த்தமாக இந்த முதியோர் இல்லத்தில் 4 ஃபேன் வாங்கி மாட்டி விடுப்பா என அடங்கி கொண்டிருக்கும் தன் மெல்லிய குரலில் பார்வதி சொன்னதும், இதை ஏமா என்கிட்ட முதல்லையே சொல்லல என்று கணேசன் தன் அம்மாவிடம் கேட்டதற்கு, நீயே ரொம்ப கஷ்டத்தில் இருந்த, உன்னைய மேலும் கஷ்டப்படுத்த வேண்டாமேனு தான் இதை சொல்லல என்று கணேசனிடம் சொல்லிவிட்டு தன் சிவலோக பதவியை தேடிக்கொண்டாள் பார்வதி. தன் அம்மாவின் இறுதி மரியாதை முடிந்த சில நாட்களில் அவள் ஆசைப்படியே அந்த முதியோர் இல்லத்தில் 4 ஃபேனை வாங்கி மாட்டினான். நிம்மதியாக வாழ கடன் வாங்கி வீட்டை கட்டிவிட்டு அந்த வீட்டில் வாழ முடியாமல் நிம்மதியே இல்லாமல் கடனுக்காக ஓடிக்கொண்டிருக்கும் மனிதர்களே, உங்கள் வருமானத்திற்கேற்ற செலவுகளை மட்டுமே செய்து பழகுங்கள். அது உங்கள் வாழ்க்கையை நிம்மதியான பாதையில் அழைத்துச் செல்லும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.